ஒருவரையான் பின் சொல்லேன் பன்னீர்கை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அன்பர்களே, உங்களையெல்லாம் இங்கு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருட தைப்பூச திருவிழா இன்று இனிதே தொடங்கியது சண்முகார்ச்சனையுடன். காலையில் சண்முகார்ச்சனை நடந்தது. இன்றைக்கி ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமையே தொடங்குது. இன்றைக்கி விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையே தொடங்குது. இந்த பஜனை பதினோரு நாள் எங்கள் ஐயா வச்சுருந்தாங்க. முத முதல்ல நம்ம வீட்டில் தான் பஜனை, அதுக்கு முன்னாடி பஜனை கிடையாது. ஐயா காலத்தில் எம்என்எஸ்டி எம்என்எஸ்டி ஐயா, எம்என்எம், எம்எஸ்எம் முத்துராம் ஐயா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இதை ஆரம்பித்து முதல்ல எம்என்எஸ்டியோட பஜனை தான், அவங்களோட எம்என்எஸ்டி ஐயாவோட பஜனை தான் முதல்ல. இந்த வருஷம் பஜனை தான் எப்பவும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி தாயுமானவர் சுவாமிகளோட திருப்புகளை கொண்டு வந்தோம். அப்போ கூட அண்ணன் ஃபோன் பண்ணா, எம்என்எஸ் நான் பண்ணேன், என்ன தம்பி நம்ம பஜனை தானே வச்சுருப்போம், நீ திருப்புகளை வச்சுருக்கேன்னு பேப்பரில் படித்தனே அப்படின்னாங்க. நான் எது ஒன்று செஞ்சாலும் ஆண்டவன் உத்தரவு இல்லாமல் செய்கிறதில்ல. பழனியாண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டோம். ஏன்னா நாள் வந்து இருக்க நாள் நடுவில் பொங்கல் வந்து சரியான ஒரு நேரத்தில் மாட்டிக்கிச்சு. வந்து போகிறதுக்கு பெரும் சிரமங்கள். அதாவது டாக்டர் சிவா அவர் ஹைதராபாத் டாக்டர் சிவா வர்றதுக்கும், அது மாதிரி வெளியூரில் இருந்தவங்க வர்றது போகிறதுக்கும் ரொம்ப சிரமங்களாக இருந்தது. யாருக்கு எந்த நாளை வச்சு எப்படி நம்ம கொண்டாடலாம்னு. இந்த வருஷம் சிவ தாமோதரன் வேற வர்றார். உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. அந்த அந்த நிகழ்ச்சியில் மட்டும் ஒரு மாற்றம் இருக்குது. என்னென்னா, நாங்கள் பேப்பரில் மற்றதுலாம் கொடுக்கறதுல கொடுத்துருக்கோம் ஆறு மணின்னு கொடுத்துருக்குறோம். ஆனால் ஆக்சுவலாக நாலு மணிக்கு ஆரம்பிக்க போகிறோம். ஒரிஜினலாக நம்ம ஆரம்பிக்க போகிற டைம் நாலு மணி. இங்கே வந்தவங்களுக்கு தெரியும், இந்த ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நாலு மணிக்கு அதை ஆரம்பிக்க போகிறோம் அந்த நிகழ்ச்சி மட்டும். இந்த மாதிரி எல்லாரும் வரணும்னு விருப்பப்படுற ஒரு இது நம்ம பழனியாண்டவர் கிருபையில் இந்த இடத்துல இப்போ எல்லாரும் கந்தர் அனுபூதி, இது வரைக்கும் நம்ம இந்த பஜனைகளில் கந்தூர் அனுபூதி பாடினது இல்லை. இன்றைக்கி தான் முதல் முதலையாக நம்ம சாமி தாயுமானவர் சுவாமிகள் கந்தர் அனுபூதியை ஒரு வார்த்தை கேட்கறதுக்குள்ளே அவங்க கடைசிக்கே வந்துட்டாங்க. வந்தே பாரத் மாதிரி ஒரே ஓட்டம். இந்த ஸ்பீடுக்கெல்லாம் தொடர்ந்து படிக்க முடியல.
நான் தினமும் படிப்பேன். ஆனால் அவங்க ஸ்பீடில் என்னாலெல்லாம் ஓட முடியல. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அப்போ அதை படிச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்கலாம். நானும் நினச்சேன், எம்என்எஸ் நாகப்பண்ணன் கேட்டோன்னே முத முத முதல்ல திருப்பூ திருப்பூரில் கொண்டாந்துட்டியா தம்பி, எல்லாரும் ப அவங்களுக்கு ஒன்று ஒன்று தான், எல்லாரும் படிப்பாங்க பஜனையில், எல்லாரும் படிப்பாங்க, நம்ம அப்படித்தானே வச்சுருந்தோம் அப்படிங்கிற நினப்பில் தான் அவங்க கேட்டா, வேற ஒன்றும் இல்லை. ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு அதுக்காக காலையில் சண்முகார்ச்சனையில் எல்லாரையும் படிக்க சொல்லிட்டோம். அதுவும் நான் பண்ண மட்டும் தான், இந்த பஜனையும் நான் பண்ண மட்டும் தான். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்மோட இதுலையும் படித்தாச்சு அப்படின்னு அவங்க ஆச்சியும் படிச்சுட்டா. இன்னைக்கு தாயுமானவர் வந்ததுனால தான் இந்த பஞ்சாமிர்த வர்ணம், இந்த பாட்டுகள், இந்த திருப்புகழில் இருக்க இந்த பாட்டுகளெல்லாம் நம்ம சாதாரணமாக படிக்கவே முடியாது. அதோட அர்த்தங்களை சொல்கிறதுக்கும் அதுக்கு ஒரு ஞானம் வேணும், இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று வேணும். எல்லாராலையும் புரிஞ்சுக்கவும் முடியாது, எல்லாராலையும் சொல்லவும் முடியாது. இது எல்லாமே இறைவன் பழனியாண்டவரோட தண்டாதிபனோட கருணையில் நடக்குது. அவரோட கருணையில் தான் நம்ம இதெல்லாம் கேட்கறதுக்கு இன்னைக்கு முத நாளே வச்சுருந்தார். எடுத்தோடனே ஒரு கந்தர் அனுபூதி பஞ்சாமிர்த வரணும்னு எடுத்தோடனே ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டுக்கு வந்து உட்காந்துட்டார். இன்னும் பிரமாதமாக நடத்துவார். எல்லாம் பழனியாண்டவரோட ஆசீர்வாதம், எல்லாம் உங்களோட. இன்னைக்கு உங்களுக்கு தேதி கிடைச்சது. ஏன்னா மூணு தவணை மாற்றணும், இதுக்கு மேலே முடியாது. இதையும் மாத்திரக்கு ஒருத்தர் வந்துட்டார். நான் அவர்கிட்டயே சொல்லிட்டேன், இதுக்கு மேலே முடியாது, அவரை விட்டுருங்க ஐயான்னு சொன்னேன். இன்னைக்கு பிரமாதமாக கேட்டோம். எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு பிரமாதமாக இன்னைக்கு முத நாளே பாடினது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். உங்கள் தாயுமானவர் சுவாமிக்கு சிறப்பு செய்வதற்கு நமது எம்என்எஸ்டி நாகப்பண்ணனை அழைக்கிறேன். நாளைக்கு பஜனை இருக்கும். நாளான்னைக்கு பொங்கல் அன்னைக்கு சாயங்காலம் மேளம் நாதஸ்வரம் இருக்கும். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சம்பந்த குருக்கள் ஐயா வர்றாங்க. அதுவும் அஞ்சரை டு ஆறு மணிக்கு தொடங்கிரும். உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு. நீங்கள் எல்லாரும் அதில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஐயாவுக்கு இப்போது மரியாதை செய்யப்படுகிறது. தம்பி கைதட்டப்பா, கைதட்டு, கைதட்டு.
உங்க வேண்டுதலை நிறைவேற்றி எங்கள் ஆசையை நிறைவேற்றி.
இதனைத் தொடர்ந்து இப்போது போற்றியும் தீபாராதனையும். நன்றி, வணக்கம்.